இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்க உரையாக நமது அருமைக்குரிய Common Man முருகேசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்க உரையாற்றுவார்.
ம் ம்.
மைக்கு ரொம்ப உயரமாக இருக்கு தலைவா,
கீழே ஸ்டூலை போட்டுக்கங்க.
இதுதான் வளரணும்.
சீரியஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே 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 சார், மகிழ்ச்சி.
இருக்கட்டும், அதான் இருக்குது.
ஓகே, நன்றி. ரொம்ப நாளாக வந்து உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா நான் ராமநாதபுரம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடைக்கோடி கிட்டத்தட்ட ஒரு 542 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து நான் வந்திருக்கேன். ஸ்பீக்கர் கேட்கலையா? அது
மைக் கிட்ட நீங்க ராம்நாட்ல இருந்தே பேசுற மாதிரி.
ராம்நாத்லேருந்து பேசுகிறேன். ராமநாதபுரத்துலேருந்து நம்ம தலைமை செயலகம் இருக்கக்கூடிய சென்னைக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 540 கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து வந்திருக்கேன். சென்னைக்கு வந்து நான் வந்தது இதுதான் எனக்கு தெரிஞ்ச மூன்றாவது முறை. நான் பிறந்துட்டு 44 வயசாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வருவதற்கு நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த சோர்ஸ் கிடைக்கல. இந்த முறை வந்து வருவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதுலேயும் இங்கே வந்து சந்திக்கிறதுங்கிறது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. உங்களை அவ்வளோ தூரமாக வந்து பிரயாணம் பண்ணி வந்து பார்க்க வந்திருக்கோம், சாதாரணமாக இல்லை. முக்கியமாக நிறைய விஷயங்களை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். மேக்சிமம் நம்முடைய தேசத்தின் மீது நீங்கள் இங்கேருந்து வெளியில் போகும்போது அளவு கடந்த ஒரு பற்றோட, ஒரு செல்ஃபிஷாக வந்திருந்தாலும் கூட ஒரு பொதுநல சிந்தனையோடு தான் கண்டிப்பாக வெளியில் போவீங்க. நாங்கள் அப்படி மூளைச்சலவை பண்ணி தான் அனுப்புவோம். மூளைச்சலவை பண்ணி தான் அனுப்புறது. கண்டிப்பாக மூளைச்சலவைங்கிறத விட அந்த உணர்வு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துடும். ஆல்ரெடி நம்ம இந்த சமூகத்தில் எப்படி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தராக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண அந்த ஆட்டோமேட்டிக் வந்துடும். இந்த வகுப்பு வந்து ரொம்ப அற்புதமாக திரு ஹக்கீம் அவர்கள் வந்து 31 பிரிவுகளையும் ரொம்ப தெள்ள தெளிவாக முக்கியமான பிரிவுகளை சொல்லி நடத்த இருக்கிறாங்க. உண்மையிலே நான் நினச்சது என்னென்னா, யூசுப் சொன்ன மாதிரி தான், ஒரு 11 மணிக்கு மேலே தான் அப்படியே கொஞ்சம் ஆட்கள் வருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் சென்னை மக்கள் உண்மையிலே உங்களுக்கு நீங்களே கைத்தட்டிக்கிறீங்க. கண்டிப்பாக ஷார்ப்பாக ஒரு 9:30க்கெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்க. கவுண்டிங் பார்த்தா இப்போ நெருக்கி 80 பேருக்கு மேலே நம்ம வந்திருக்கோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. முதல் முறையாக வந்து நம்ம கட்டண வகுப்பு நம்ம நடத்துகிறோம். ஏன் அப்படின்னா வருகிற ஆகஸ்ட் 10 மதுரை தமுக்கம் மைதானத்தில் மாநாடு நம்ம நடத்துகிறோம். RTI ஆர்வலர் மாநாடு நடத்துகிறோம். ஸோ அதை வந்து நம்ம முன்னிலைப்படுத்தி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம அரங்க செலவு அது இதுன்னு சில செலவுகள் இருக்குது, அதை மெயின் பண்ணுங்கிறக்கான பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இங்கே வந்திருக்க எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து இதை கவனிக்கும்படி கேட்டுக்கிறேன். நிச்சயமாக இந்த நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் உள்வாங்கிட்டீங்கன்னா ஒரு நீங்கள் யூசுப் சொன்ன மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்க எல்லாருக்கும் அது பயன்பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த வகுப்பு வந்து வெற்றி அடைய நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.